செய்திகள் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வரை கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது பகுதி நேர ஆசிரியர்கள் கோரிக்கை தொடர்பாக விரைவில் நல்ல செய்தி வரும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் அதிமுக பாஜக கூட்டணியில் எந்தவித குழப்பமும் இல்லை என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நரேந்திர மோடி அவர்கள் ஜூலை தேதி தேதி முதல் வரை இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவிற்கு அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசு பள்ளிகளில் மேலாண்மை குழு கூட்டத்தை ஜூலை நடத்துமாறு பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்திற்கு இரண்டு நாள் பயணமாக வருகை தர உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது வெளிநாடுகளால் சமீபத்தில் இயற்றப்பட்ட கடுமையான சட்டங்கள் மற்றும் அங்கு நிலவும் பதட்டமான சூழ்நிலை காரணமாக இந்த ஆண்டு வெளிநாடுகளுக்கு கல்வி கற்க செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது அரசு பள்ளிகளில் மேலாண்மை குழு கூட்டத்தை ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்துமாறு பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது முதல் சுற்று பொறியியல் கலந்தாய்வில் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று மாணவர்களுக்கு செயற்கை ஆணை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது கனமழை எச்சரிக்கையின் காரணமாக உதகையில் உள்ள மேற்கண்ட இந்த மூன்று சுற்றுலா மையங்கள் இன்று ஒரு நாள் மட்டும் அரக்கோணம் அருகே இணைப்புகளில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபணம் தங்கத்தின் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது ஒகேனக்கல் காவிரி ஆற்றி நீர்வரத்து இருபத்தி எட்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது கலைஞர் கருணாநிதி அவர்களின் முதல் மனைவியின் மகனும் முன்னாள் நடிகருமான மூகா முத்து அவர்கள் உடல் நலக்குறைவின் காரணமாக காலமானார் அவரது வயது எழுபத்தி ஏழு புதுமை தொழில் முனைவு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் உலகளாவிய திறன் மையமாக கோவை மாறி வருகிறது என்று அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ தேர்வுகள் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் தலைமையில் செப்டம்பர் நான்காம் தேதி மதுரையில் மாநாடு நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ராஜேந்திர சோழன் அவர்களின் ஆயிரம் ஆண்டு விழா நடைபெற உள்ளது இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராஜேந்திர சோழன் அவர்களின் நினைவு நாணயத்தை வெளியிட உள்ளார் பீகாரில் ஏழாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டம் இன்று மாலை காணொலி காட்சி மூலமாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நாளை தாபேகா கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் தேனி தென்காசி கன்னியாகுமரி திருவள்ளூர் ராணிப்பேட்டை வேலூர் திருவண்ணாமலை மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தண்டையார்பேட்டையில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு வீடு ஒதுக்கீடு ஆணைகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் திருச்செந்தூர் உடன்குடி அனல் மின் நிலையத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது மெகாவாட் மின் உற்பத்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என மின்வாரிய நிறுவனத் தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த எழுத்தாளர்களுக்கான ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் வழங்கினார் வருகின்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பது ஆசிரியர் பணியிடங்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்க உள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் பயணிகள் ரயில் கட்டண உயர்வை தொடர்ந்து சரக்கு ரயில் கட்டணம் உயர்கிறது என்றும் மேலும் இக்கட்டண உயர்வு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமல்படுத்த ரயில்வே திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் பெரம்பூர் அம்பத்தூர் இடையே மேலும் இரண்டு ரயில் பாதைகள் அமைக்க தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கான எழுத்துத் தேர்வு வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து பதினேழாயிரத்தி எட்நூத்தி எண்பது கனடியிலிருந்து பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி பத்து கனடியாக அதிகரித்துள்ளது தனக்கு எதிரான வழக்கை ரத்து செய்யக் கோரி முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது ஓசூரில் மேலும் ஒரு சிப்காட் பூங்கா அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி தமிழ்நாடு அரசு விண்ணப்பித்துள்ளது கடலூர் கொடுக்கன்பாளையம் பகுதியில் தரிசு நிலங்களில் காலனி ஆலைகளை அமைக்க வேண்டாம் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு இருந்து நான்காயிரத்தி பனிரெண்டு கனடியாக அதிகரித்துள்ளது டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ பணிக்கான தேர்வு சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது ஆடி மாதத்தின் ஒருநாள் அம்மன் கோவில் சுற்றுலா வாகனத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக ஐந்து கிலோ தங்கம் கிடைக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் ஸ்ரீபெரும்புதூர் ஆலையை விரிவாக்கம் செய்ய சியட் டயர் நிறுவனம் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது நாளை மற்றும் நாளை மறுநாள் கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் மீண்டும் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது மின் உற்பத்தியை அதிகரிக்க என்எல்சி நிறுவனத்திற்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நீர்ப்பிடிப்பு பகுதியில் மழையின் காரணமாக முல்லை பெரியாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்கப்பட்டுள்ளது முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மொத்த பரிசுத் தொகை கொண்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்கு இணையதளம் மூலம் முன்பதிவினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையங்களில் இன்று முதல் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார் மக்கள் வசிப்பிடங்களுக்கே அதிகாரிகள் சென்று அரசின் சேவைகளை வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தொடங்கப்பட்ட ஒரே நாளில் தமிழகம் முழுவதும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் பக்தர்கள் தரிசனத்தை விரைவுபடுத்துவது தொடர்பாக அமைச்சர்கள் ஏவா வேலு அவர்கள் சேகர்பாபு அவர்கள் மற்றும் அதிகாரிகள் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர் கீழடி ஆய்வறிக்கையை திருத்த முடியாது என்று அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் தைலாபுரம் வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தியது யார் என்பது இரண்டு நாளில் தெரியும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார் யூஜிசி நெட் தேர்வு முடிவுகள் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிடப்படும் என்று தேசிய தேர்வு முகமை தகவல் தெரிவித்துள்ளது அடுத்த முப்பது நாளில் தமிழ்நாட்டில் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் பேரை திமுக உறுப்பினர்களாக சேர்க்க இலக்கு என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நினைந்திருங்கள் நன்றி வணக்கம்